தகாத உறவுக்கு இடையூறாக இருந்ததாக நான்கு வயது பெண் குழந்தையை ஹீட்டர் மற்றும் சிகரெட்டால் சூடு வைத்த தாய் மற்றும் அவரது ஆண் நண்பரை போலீசார் கைது செய்தனர். கர்நாடக மாநிலம் சிக்கபெல்லபுரா மாவட்டத்தைச் சேர்ந்த மஞ்சுளா என்பவர் கருத்து வேறுபாடு காரணமாக கணவரை விட்டு பிரிந்து இரண்டு குழந்தைகளுடன் வசித்து வருகிறார். இதனிடையே அதே பகுதியைச் சேர்ந்த மஞ்சுநாத் என்பவருடன் மஞ்சுளா தகாத உறவில் இருந்ததாக கூறப்படுகிறது. இவர்களின் தகாத உறவுக்கு நான்கு வயது பெண் குழந்தை இடையூறாக இருப்பதாக கருதி அடிக்கடி துன்புறுத்தி வந்ததாகவும் கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் மஞ்சுநாத் குழந்தைக்கு ஹீட்டர் மற்றும் சிகரெட் ஆகியவற்றால் சூடு வைத்துள்ளார். பின்னர் குழந்தையை அடிக்கும் சத்தம் கேட்கவே அக்கம் பக்கத்தினர் வீட்டிற்குள் வந்து குழந்தையை மீட்டு இருவருக்கும் தர்ம அடி கொடுத்துள்ளனர். தகவலின் பேரில் வந்த போலீசார் விசாரணைக்கு பிறகு மஞ்சுளா மற்றும் அவரது ஆண் நண்பர் மஞ்சுநாத் ஆகிய இருவரையும் கைது செய்ததுடன் குழந்தைகள் நல அலுவலர்களிடம் குழந்தையை ஒப்படைத்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.